ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த பொதுவான கருத்துக்கள் யாரையும் குறிப்பிட்டு எப்போவுமே சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தும்னா தொட்டு கூட பார்க்காதீங்க. ஸோ எப்போவுமே பொதுவான கருத்துக்கள் நடுவில் மானே தேனே பொன்மானேன்னு உணவுகள் எப்படியும் வந்துடும். அண்ட் மனநிலை சார்ந்த நிறைய விஷயங்களும் நான் அவங்களோட பகிர்ந்துப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தாலும் சரி, முழுசாக பார்த்தாலும் சரி, புரிதலுக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கும் மட்டும்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, குழப்பமும் இல்லை. புரிஞ்சுதா? அண்ட் இன்றைக்கு தெளிவான ஒரு விளக்கத்தோடு நிற்கவே மாட்டேங்குதுன்னு இந்த பசங்க புலம்பக்கூடிய விஷயங்கள்ல ஒன்று பார்த்துடலாமா? ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, புரிதலுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸ்பிளனேஷன். ஓகே, ஸோ கணவன் மனைவி ஹாப்பியில் ஒரு நார்மலில் எலும்பவே மாட்டேங்குதுன்னு ஒரு பையனுடைய ஒரு புலம்பலாக இருக்கு. அப்போது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். மனசும் இந்த உடம்பும் சரியாக வரல, சரியாக மேட்ச் ஆகலை. உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, ஆனால் இந்த மனசு எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஓவர் திங்கிங்காக இருக்குது, ரொம்ப எதையாவது குழப்பிக்கிட்டே இருக்குது. ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ஒரு வேலை ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், something like that, etcetera etcetera. Got it? So anything, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, அப்படியே ரொம்ப போட்டு அழுத்திக்கிட்டே இருந்தாலும் எலும்புறதுல சிக்கலாக இருக்கும். ஏன்னா இங்கே மனசு சரியாக இருக்கணும், உடம்பு சரியாக இருந்தால் தான் அந்த வே அந்த வழி வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேயா? இந்த பிரச்சனை இருக்கான்னு பார்த்துக்கணும். அடுத்து உடல்நிலையும், உடல்ல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா? இப்போ நம்ம சரியாக சாப்பிடலை, ஊட்டச்சத்தான உணவுகள் எடுக்கலை, சரியாக எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, எதையுமே ஊட்டமான உணவுகள் பக்கமே திரும்பி கூட பார்க்கல, பருப்புகள் எடுக்கலை, கீரைகள் எடுக்கலை, பழங்கள் எடுக்கலை, எந்த ஒரு நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் உடம்புக்குள்ளேயே போல, கண்ணா பின்னான்னு சாப்பிட்டுட்டு என்னமோ வாழ்க்கை ஓடுது அப்படின்ற பட்சத்தில் செக் பண்ணணும். உடம்புக்கு சத்தும் வேணும் தானே. அப்போ காய்கள், பழங்கள், கீரைகள் இதெல்லாம் அந்த ஒரு லைஃப் ஸ்டைல் பிஃபோர் ஆஃப்டர் மாற்றம். அண்டு பூண்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது ஆக்சுவலி. அண்டு பீட்ரூட் எடுக்கிறது சில பேருக்கு இதெல்லாம் பிடிக்காதானா ரொம்ப நல்லது. இப்படி இரும்பு சத்து, மில்லட்ஸ், அதாவது சிறுதானியங்கள், இதெல்லாம் இரும்பு சத்து இருக்கிறது. ஸோ இப்படி ஒரு பேர்ச்சம்பழத்தை ரெண்டு ரெண்டு எடுத்தா கூட நல்லது தானே. அது கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல சேர சேர சத்தை தானப்பா கொடுக்கும். ஒரே நாளில் வராது. தொடர்ந்து டெய்லி உங்களோட ரொட்டீன் ஹெல்த் கேரில் ஃபாலோ பண்ணுறச்சே கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். புரியுதா? அண்ட் இப்போது இதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணணும். இல்லை நான் பர்ஃபெக்டாக இருக்கேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறேன், நல்லா வந்து ஆரோக்கியமாக சாப்பிட்றேன், எல்லாமே சரியாக இருக்குது, இருந்தாலும் எழும்ப மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்தில் உடம்பு ஏதாவது சரியில்லாமல் பிஃபோர் இருந்ததா, ரொம்ப நாளாக நான் படுத்த படுக்கையாக இருந்தேன், ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணணும். ஏன்னா சில உடலில் வந்து இப்போ நார்மலாக ஒரு காய்ச்சல் அப்படின்னு வரும்பொழுதே நம்ம ப்ராப்பராக ரெஸ்ட்டுன்னு ஒன்று எடுக்கணும். அந்த நேரத்தில் கணவன் மனைவி பண்ண வேண்டாம். ஏன்னா ரொம்ப வீக்காக இருப்பீங்க. அந்த வீக்காக இருக்கிற நேரத்தில் போயிட்டு கணவன் மனைவி ஹாப்பி பண்ணாலும் எழும்பாது. அப்படி பண்ணவும் கூடாது. ரெஸ்ட்டு, இப்போ உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு உடம்புக்கு வந்து ரெஸ்ட் வேணும். நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவது ஓகே. நான் உடம்பு சரியில்லாதப்போ எனக்கு ஆசையாக இருக்குது நான் பண்ணணும்னு பண்ணாதீங்க. அதனால கூட எழும்பாம இருக்கலாம். புரியுதா? ஏன்னா உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கும் பொழுது, ரொம்ப டயர்டாக இருக்கும் பொழுது உடம்புக்கு வந்து ரெஸ்ட்டு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ரொம்ப அவசியம். அந்த நேரத்தில் வந்து நான் இன்பம் பண்ணுறேன், நான் இன்பம் செய்கிறேன்றது வேண்டாம். மருத்துவரை கரெக்டாக செக் பண்ணுங்க. அவங்க கிட்ட கேளுங்க, எனக்கு வந்து இன்பம் வருது, ஆசை வருது, நான் பண்ணலாமா? சில பிரச்சனைகள்ல இருக்கும் பொழுது தீர்வு நீங்க மன கவுன்சிலிங்ஸ் எடுக்கும் பொழுது கரெக்டாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். எப்போவுமே நல்லா புரிஞ்சுக்குங்க, ஹாப்பியாக இருக்கும் பொழுது எல்லாமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். உடம்பு சரியல்ல, உடம்பு சரியில்லாமல் இருக்கும் பொழுது, ஒரு பெட் ரெஸ்ட்ல இருக்கும் பொழுது அந்த உடம்புக்கான மனசுக்கான ரெஸ்ட்டு தான் நீங்கள் அங்கே கொடுக்கணும். ஹாப்பி நான் பண்ணணும் செய்யணும்னு இன்னும் ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. புரிஞ்சுதா? இதனால கூட நிற்காம இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் ஆனதுக்கப்புறம் பாருங்க, பிஃபோர் ஆஃப்டர் நல்லா உடம்புலாம் சரியாயிருச்சுப்பா, நான் எப்பயும் போல ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு பேக் டு நார்மலாக இருக்கும். அதுக்கப்புறமும் நான் நார்மலாக தான் இருக்கேன், எலும்புலன்னா என்ன பிரச்சனைன்றதை திரும்பவும் நீங்கள் செக் பண்ணணும். ஸோ now clear, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கு. குழப்ப நிலை வேணாம். நான் ஆரோக்கியமாக இருக்கேன் ஆனால் எலும்ப மாட்டேங்குதுன்னா அப்போ மன ரீதியான பிரச்சனை ஏதாவது குழப்பத்தில் இருக்கீங்களான்னு பார்க்கணும். இல்லை எனக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த டென்ஷனும் இல்லை, எந்த ப்ரெஷரும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வேற ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா, ஏன் எலும்ப மாட்டேங்குது, ஹார்மோன்ஸ் ஏதாவது மாற்றம் கொடுத்துருக்கா, அதெல்லாம் சரி பண்ணணும். ஓகேயா? எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு தெரியாம மிஸ்டேக் நடந்திருக்கும், அது என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணா அதுக்கு தீர்வுன்னு ஒன்று இருக்கு. இப்போ பேர்ச்சம்பழம் எடுங்க, அது வந்து ரொம்ப சீப் அண்ட் ஃப்ரெண்ட்லி. முருங்கைக்கீரை அதை விட ரொம்ப ஃப்ரெண்ட்லி. பட் சில பேருக்கு அது இருக்கிற இடத்துக்கு கிடைக்காது. ஓகே, பட் கிடைக்கிற உணவை ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. இப்போ புடலங்காலாம் நீர் சத்து. ஓகே, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீர் சத்து. இந்த புடலங்காவே பொரியல் பண்ணாலும் பிடிக்காது, கூட்டு பண்ணாலும் பிடிக்காது. ஆனால் ரொம்ப ஸ்பைசியாக சாப்பிட சொல்லுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அளவுக்கு மீறினா எல்லாமே பிரச்சனை. அளவோட தான் சாப்பிடணும். ஸ்பைசி உணவுகள் அளவுக்கு மீறி நீங்கள் எடுக்கும் பொழுது நீங்கள் காலையில் மலம் போகும் பொழுது தக தகன்னு எரியுதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வரும். அப்போ அளவுக்கு மீறின ஸ்பைசி காரம் வேண்டாம், அப்போ அதை கொஞ்சம் கம்மி பண்ணணும். இந்த மாதிரி நமக்கு இதை ஏன் இந்த உதாரணம் நான் சொல்கிறேன்னா, நமக்கு தெரியாமலே சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ஹெல்த் கேரில் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது நமக்கு தெரியாது, சரியா? இப்படிதான் அப்படிதான் அப்படிலாம் இல்லை. நார்மல் ரொட்டீன் லைஃப்பில் நீங்கள் சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு சொல்யூஷன் இருக்குது, நம்ம இதை பண்ணியிருக்கோம்ல, இதனால இதை சரி பண்ணிட்டோம்னா இது சரியாயிரும் அப்படின்ற ஒரு மன புரிதல் அந்த இடத்துல இருக்கும் பட்சத்தில் சொல்யூஷன் உங்ககிட்டயே இருக்குன்றத புரிஞ்சுக்கோங்க. ஹாப்பி வரல, நிற்கலை, ஸ்ட்ரெஸ்ஸே வேண்டாம், நிற்கும். எங்கே நிற்காம போக போகுது? கண்டிப்பாக நிற்கும், துரு துருன்னு இருக்கும். ஹாப்பியாக அதுக்கு என்ன வேணும்? நல்ல உடம்புல விட்டமின்ஸும் நல்ல ஒரு சத்தான உணவும் ஆகாரமும் கரெக்டாக எடுக்கும் பொழுது பிரச்சனை இருக்காது. நான் நல்லா சாப்பிட்றேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், இருந்தாலும் பிரச்சனை வருதுன்னா அப்போது ஹார்மோன்ஸ் பிரச்சனை இருக்கா, இல்லை மன ரீதியாக பிரச்சனை இருக்கான்றதை ப்ராப்பராக செக் பண்ணிட்டா கிளியர் ஆயிட போகுது. இதை போட்டு குழம்பி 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 நீங்கள் தான் இன்னும் குழப்பத்துக்குள்ளே போறீங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க பசங்களா. தெளிவான ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்கேன், இப்போ புரிஞ்சுதா? நிற்கவே மாட்டேங்குதுன்னா ஏஜ் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு, உடம்புல ஏதாவது பிரச்சனைன்றதும் இருக்கு, இல்லை சாப்பாடு எப்படி எடுக்கிறோம், உடல் எக்ஸசைஸ் எப்படி எடுக்கிறோம், மன பிரச்சனை என்ன, இப்படி எல்லாத்துக்கும் நம்ம தீர்வை பார்த்துட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம கிட்ட தான் எல்லாமே இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இனி நிற்கலை, உடம்பு சரியில்லாமல் இருந்திருப்பீங்க. சிம்பிளாக ஒரு உதாரணம், உடம்பு சரியில்லாமல் இருந்திருப்பீங்க, ரெஸ்ட்டில் ஒரு நாலஞ்சு நாள் படு பெட் ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க. அந்த நேரத்தில் ஏ கண்டிப்பாக, ஏன்னா உடம்பு டயர்டில் இருக்கும் பொழுது அது படுத்து உறங்க தான் நினைக்குமே தவிர துரு துருன்னு இருக்கணும். ஏன்னா அங்கே தான் உடம்பு சரியில்லைல்ல. அப்போ அது சரியானதுக்கப்புறம் பாருங்கள், நல்ல எனர்ஜியாக துரு துருன்னு இருக்கும். See the difference. அந்தந்த நேரத்தில் ரெஸ்ட் வேணும்னா அந்த வேலைக்கான ரெஸ்ட்டை விட்டுருங்க. நான் சொல்கிறது என்னன்னு புரிஞ்சுதா? கணவன் மனைவிக்கும் ஏன் ஒரு நாள் விட்டு விட்டு ஹாப்பி அப்படின்னா, ஒரு நாள் ஹாப்பி, இப்போ உதாரணத்துக்கு மண்டே பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து வெட்னஸ்டே, அடுத்து ஃப்ரைடே, அடுத்து சண்டே, இப்படி ஒரு நாள் விட்டு விட்டு ஹாப்பி பண்ணும்பொழுது உங்களுக்கும் ஒரு ப்ரெசன்டபுளாக இருக்கும். இல்லை என்னால் டெய்லியும் பண்ண முடியும்னாலும் ஹாப்பி பண்ணலாம். ஆனால் உடம்பும் மனசும் சரியாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டுமே பிரச்சனையாக இருக்குன்னா அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நீங்களே போட்டு எதுலேயும் பிரச்சனைக்குள்ளே தள்ளிக்காதீங்கன்னு சொல்கிறேன். ஸோ now clear, புரிதலோட வீடியோ பாருங்க. ஸோ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு இங்கே எழும்பவே மாட்டேங்குது, நிற்கவே மாட்டேங்குதுன்னு திரும்ப திரும்ப கம்ப்ளைண்ட் வருது. பிரச்சனை என்னன்னு சரியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. ஊட்டச்சத்தா, மனசா, இல்லை உடம்பு நமக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்றத சரியாக நீங்கள் ஒரு ஹெல்த் செக்கப் எடுத்துட்டீங்க, உங்களுக்கே தெரியும் தானே நம்ம என்ன பண்ணுறோம், என்ன செய்கிறோம், என்ன பிரச்சனை நம்மக்கிட்ட இருக்குன்ட்டு. தெளிவான ஒரு விளக்கம் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ஆன்சர் வந்துரும்ன்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ என் வீடியோஸ்க்கு மனப்புரிதல் ரொம்ப மு முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஹாப்பிக்கு மட்டும்தான் தீர்வுன்றதை புரிஞ்சுக்கோங்க. Now clear? அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Take care.